முடியாது டூ நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு த பிக்கெஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மட்டும் இல்லாமல் த மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரியாக இருக்கணும் அதுக்கான மாற்றங்கள் எப்படி கொண்டு வர முடியும் அதுக்கான பேச்சு இன்னைக்கு நம்ம பிரதமர் பேசினதை நம்ம பார்த்துருக்கோம் ஸோ நம்ம நாடு முன்னேற்றம் அது மட்டும் தானே நான் முன்னேறி என்ன பண்ண போகிறேன் நம்ம நாடு முன்னேற முன்னேறினா தான் நம்ம நம்ம பசங்க அவங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் முன்னேற முடியும் ஸோ அதுக்கான வேலைகள் இப்போ இருக்குது கமலாலயத்துல இருக்குறதுக்காக வருஷம் கழிச்சு நான் வந்து கமலாலயத்துக்கு வந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் அந்த தேசிய கொடி ஏற்றும் போது ரொம்ப பெருமையா இருக்கேன் நான் அண்ணாமலை ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் இன்னைக்கு பார்த்தேன் அதுவும் கமலாலயத்துல சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் எல்லாரும் சந்திக்கும் போது

மாதம் நான் போய் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் சரி இப்போ கொடுங்கன்னு சொன்னாங்க ஸோ நான் போன மாதம் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் நேற்று தான் எக்ஸெப்ட் பண்ணிருக்காங்க ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்களே ரெசிக்னேஷன் எக்ஸெப்ட் பண்ணியிருக்காங்க இது ராஜினாமா இல்லையா அவங்களுக்கு தெரியும் நான் ராஜினாமா பண்ண போனே தெரியும் ஏன்னா ராஜினாமா கடிதம் கொடுக்கும் போது நான் சொல்லிதானே கொடுத்தேன் அதுக்கப்புறம் மறுபடியும் எங்கிட்ட பேசணும் அவசியமே கிடையாது நீங்க ராஜினாமா செய்ததுக்கு பிறகு சமூக வலைதளங்கள்ல நீங்க கூட எடுத்து போட்டுருந்தீங்க திமுக என்ன காரணம் பயம் ஒரு கட்சி சார்பாக பேச முடியாத அளவுக்கு நான் இவ்வளவு சொல்லி இருக்கேன் இப்போ கட்சி சார்பாக பேசும்போது போது எவ்வளவு பேசுவேன் அந்த பயம் கொஞ்சம் நல்லது அந்த பயம் இருக்கட்டும் என் பேர் பார்த்தாலே கொஞ்சம் நடங்குறாங்கல்ல அந்த பயம் நல்லது அப்படி நான் சிம்பிளான விஷயம் சொல்றேன் மடியில கனம் இருந்தாதான் தான் அந்த பயம் இருக்கும் மடியில எவ்வளவு கணம் இருக்கு அந்த திமுக காரங்களுக்கு தெரியும் அந்த பயத்துல தான் பேசிட்டு இருக்காங்க பேசிட்டோம் இதுக்கப்புறம் தான் விளையாட்டு ஆரம்பிக்க போகுது ஓகே